பொண்ணை பொறுத்த வரைக்கும் அது கஷ்டப்படுதுங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அந்த பொண்ணுக்கு நியாயமான ஒரு சப்போர்ட் இந்த மாநிலம் கொடுக்கல, இந்த மாநில அரசு கொடுக்கல, காவல்துறையை கையில் வைத்திருக்கிற ஸ்டாலின் ஐயா கொடுக்கல. ரொம்ப சிம்பிள். அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கிற அந்த அநியாயத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபா வக்கீ வக்கீலுக்கு பணம் கொடுத்து இது சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு பேசுகிறாங்க. இதை விட கேவலமான அரசு இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஸோ இவங்க விளையாடுற அளவுக்கு விளையாடட்டும். அந்த டாக்டர் கொடுத்த அந்த குற்றச்சாட்டை வைத்து அந்த இடி ஆஃபீஸர் மேலே நீங்கள் இது பண்ணோம். நீங்கள் என்ன நடந்தது இப்போ வரைக்கும்? உங்களால் ஒன்றும் கேட்டி மாட்டலை. அப்போது இந்த விஷயம் ஒரு மனு கொடுத்துருக்காரு, அந்த மனுவுக்கு கோர்ட்டு பேசுது. அதை பற்றி வில்சன் ஐயா ஏன் கவலைப்படுறாரு? அவர் என்ன காலத்தால் அழிக்க முடியாத ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையா வாங்கி கொடுத்துருக்காரு? ஒன்றும் கிடையாது. வேற வேலை இல்லாதவன் தானே இவன் கருத்தெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருப்பான். அந்த மாதிரி இந்த பொண்ணு அடிப்படையிலேயே திமுக ரத்தம். திமுக ரத்தம்னா அது எப்படி இருக்கும்? பிரிவினைவாதம் எல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். பொன்முடி ஐயா நோட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக இப்போ அவங்க பசங்க நோட்டு கொடுக்க போகிறாங்க. அதனால குறுநில மன்னர்களை மீறி திமுக ஜெயிப்பதற்கு சாத்தியங்களை அது தானே வச்சுக்கிட்ட குழி. அதாவது ஒரே ஆட்களை தொடர்ந்து அந்த அந்த ஏரியாவில் வச்சு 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 அவங்க வந்து வேரூன்றி போய் அவர் என்ன ஒரு முறை அசிங்கமாக பேசினார் இப்போ சமீபத்தில், அதுக்கு நீக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நூறாயிரம் முறை பேசியிருக்காங்க. ஜாமீனில் வந்தார், சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்படி இப்படி கொஞ்சம் பார்த்துட்டு ஜாமீனில் வந்தார். வந்த உடனே அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஸோ பிடிச்சிருந்தா ஒன்று, பிடிக்கலன்னா ஒன்று. குடும்ப கட்சிங்க, மச்சினிச்சியோடைய குழந்தையாக்கு பிடிக்கலன்னா உங்கள் பதவி போயிடும்
சார், அரக்கோணம் விவகாரம் சம்பந்தமாக நம்ம பேசியிருக்கோம் சார் முன்கூட்டியே. இப்போ வந்துட்டு மாநில காவல்துறை வந்து சரியாக புகார் எடுக்கவில்லைன்னு நினைச்சிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி ஆளுநர் மாளிகை நோக்கி வந்துட்டு புகார் அளிக்க வந்த போது பார்த்தீங்கன்னா, அங்கிருந்த பாதுகாப்புல இருந்த காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதாக செய்திகள்லாம் வருது. உங்களோட பதில் என்ன சார்?
இல்லைங்க. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அது கஷ்டப்படுதுங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அந்த பொண்ணுக்கு நியாயமான ஒரு சப்போர்ட் இந்த மாநிலம் கொடுக்கல, இந்த மாநில அரசு கொடுக்கல, காவல்துறையை கையில் வைத்திருக்கிற ஸ்டாலின் ஐயா கொடுக்கல. ரொம்ப சிம்பிள். அனிதாங்கிற ஒரு பொண்ணு ப்ளஸ் டூவில் மார்க் வாங்கிச்சு, நீட்டில் ஃபெயில் ஆகிடுச்சு. சந்திக்க வேண்டியவங்களை சந்திக்குது, கூட்டிகிட்டு போக வேண்டியவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் அது தற்கொலை பண்ணிக்குது. நீங்கள் மருத்துவக் கல்லூரிக்கு பேர் வைக்கிறீங்க. அப்போ அதே மாதிரியான விஷயம் இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஐயா பத்து வயசு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணுடைய அப்பாவும் அம்மாவும் நீதிமன்ற சட்ட போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவர்களை நிர்வாணப்படுத்தி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு அவங்க கேட்குறாங்க. நீதிமன்றம் அதை ஏற்கிறது. ஆனால் நீதிமன்றத்தில் ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி கபில் சிபலை கொண்டு வந்து இதுக்கு ஏன் சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு விசாரிக்கிறாங்க. இதை விட கேவலமான ஒரு மாநில அரசை நீங்கள் இந்த உலகத்தில் எங்கேயாவது பார்க்க முடியுமா?
ஒரு பெண் வெறும் பத்து வயசு, அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கிற அந்த அநியாயத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபா வக்கீ வக்கீலுக்கு பணம் கொடுத்து இது சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு பேசுறாங்க. இதை விட கேவலமான அரசு இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஸோ இவங்க விளையாடுற அளவுக்கு விளையாடட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லதை சொல்லும்.
துணைவேந்தர் நியமனத்துல உச்சநீதிமன்றம் பதில் அளித்து ஏன் வந்துட்டு இங்க உயர்நீதிமன்றம் வந்து தலையிடுறது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வழக்கறிஞர் வில்சன் வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
ஐயா, துணைவேந்தர் விஷயத்தில் அதாவது ஆளுநர் வந்து தனக்கு வந்த மசோதாக்களை எல்லாம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். பஞ்சாப் ஆளுநர் தான் ஃபினான் பில்லையே, அதாவது பணம் பாஸ் பண்ணுற மசோதாவே நிறுத்தி வைத்தாருங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. அது அவர் பண்ணது தப்புன்னு அந்த நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த ஆளுநரை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்தே எந்த ஒரு மசோதாவையும் நிறுத்தி வைக்கல. அவர் நிறுத்தி வச்சதெல்லாம் நீட்டு, இன்னி வரைக்கும் உங்களால் ஒன்றும் கழட்டி மாட்ட முடியல. நீட்டு நிறுத்தி வச்சதெல்லாம் ரம்மி, இன்றைக்கும் ரம்மி ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களால் தடுக்க முடியல. ரம்மி விளம்பரங்கள் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த யூடியூபுக்கே கூட ரம்மி விளம்பரங்கள் வரக்கூடிய அவலம் தெள்ள தெளிவாக இருக்குது. மூன்றாவது அவர் நிறுத்தினது இந்த பத்து யூனிவர்சிட்டியில் துணைவேந்தர்கள் நியமிக்கவில்லை. துணைவேந்தர்கள் நியமிக்க வேண்டிய அதிகாரத்தை முதல்வருக்கு கொடுக்கணும். வேந்தராக வேண்டியதுன்னு கேட்கவே இல்லை. வேந்தருங்கிற வார்த்தையே அந்த பிளியாலையும் இல்லை, அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயும் இல்லை. அப்போது நீதிமன்றம் என்ன சொல்லுது, இந்த துணைவேந்தர்களை நியமிக்கிறத நாங்கள் முதலமைச்சருக்கு கொடுக்குறோம். அதாவது அப்படி அது கூட அது சொல்லலை. அந்த பத்து மசோதாக்கள் பாஸ் ஆனதாக நாங்கள் எடுத்துக்கிறோம், இவ்வளோதான் அது சொல்லிச்சு. அந்த பத்து மசோதா என்னங்கிறது கூட அது கேட்டுக்கல. கேட்டிருந்தால் நீதிமன்றம் வேற மாதிரி பேசியிருக்கும். இப்போ வந்து அது அஞ்சு பெஞ்சு ஏழு பெஞ்சில் வந்து ஒரே ஒரு முறை போகும். கான்ஸ்டியூஷனில் வந்து ஜனாதிபதிக்கோ மற்றவங்களுக்கோ இந்த முப்பது நாள் இருபது நாள் கெடுலாம் வைக்கிறதுக்கு உனக்கு ஒரு மண்ணாங்கட்டி தகுதியும் கிடையாது. மூணு தலைமுறையெல்லாம் கேஸ் நடக்கிற அவலத்தெல்லாம் நீ பார்த்துருக்குற, உன்னோட எந்த கேஸுக்கும் உனக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கல, ஜனாதிபதிக்கு வைக்காதேன்னு பேசி அந்த மேட்டரை முடிச்சிருவாங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இந்த துணைவேந்தர் சம்பந்தமாக ஒரு மசோதா ஒரு ஒரு மனு வருது. அந்த மனு கொடுக்குறவர் யாருன்னு பார்த்துட்டு வில்சன் ஐயா இந்த மாதிரி பேசுகிறார், அவருக்கு இதுக்கு என்ன வேலை இருக்குன்னு பேசுகிறார். நான் என்ன கேட்குறேன், ஒரு இடி அதிகாரி மேலே லஞ்ச குற்றச்சாட்டு சொல்லி ஒரு முறை மதுரையில் வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினீங்க. இடி ஆஃபீஸுக்குள்ளேயே நேராக போலீஸ் போச்சு. போக வேண்டியவன் ரெண்டு பேர், கூட போனவன் பன்னெண்டு பேர். அவன் யாருன்னு கூட தெரியாது. அவன் பாம்பு வச்சுட்டு வந்திருந்தா அங்கே வெடிச்சிருக்கும். அந்த இடி ஆஃபீஸர் மேலே கேஸ் கொடுத்தது வந்து ஒரு திமுகவை சார்ந்த டாக்டர். அந்த டாக்டர் கொடுத்த அந்த குற்றச்சாட்டை வைத்து அந்த இடி ஆஃபீஸர் மேலே நீங்கள் இது பண்ணோம். நீங்கள் என்ன நடந்தது இப்போ வரைக்கும்? உங்களால் ஒன்றும் கேட்டி மாட்டலை. அப்போது இந்த விஷயம் ஒரு மனு கொடுத்துருக்காரு, அந்த மனுவுக்கு கோர்ட்டு பேசுது. அதை பற்றி வில்சன் ஐயா ஏன் கவலைப்படுறாரு? அவர் என்ன காலத்தால் அழிக்க முடியாத ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையா வாங்கி கொடுத்துருக்காரு? ஒன்றும் கிடையாது. வெறும் கோலம், ஒரு மழை அல்லது ஒரு புயல் காற்று அல்லது ஒரு சாதாரண காற்று அல்லது இருபத்தி ரெண்டாயிரம் எறும்பு அந்த கோலத்தை தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு சாதாரண தீர்ப்பை தான் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் அவர் உணர்ச்சி வசப்படுறதுல ஒன்றும் இல்லை.
சார், நேற்றைய முன்தினம் கோவை சேர்ந்த அந்த வைஷ்ணவி தாவேக்கால இருந்தவங்க பார்த்தீங்கன்னா தனக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லைன்னு சொல்லிட்டு இங்கே திமுகல செந்தில் பாலாஜி முன்னிலையில இணைஞ்சாங்க சார். தமிழக ஊடகம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வைஷ்ணவியை பிரபலப்படுத்த காரணம் என்ன சார்? இங்கே
எனக்கு புரியல. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறீங்க, வருத்தமாக இருக்குது.
அவங்க வீட்டிலேயே திமுகவை சார்ந்தவங்க தான் இருக்காங்க, திமுகவை சார்ந்தவங்க தான் பதவியில் இருக்காங்க, அவங்க தான் நிறைய முடிவுகளை எடுக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து நான் வந்து தாவாக்கால போகிறேன், இந்த நாட்டை திருத்துறேன்னு வந்துச்சு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் திருத்த முடியாது அப்படின்ட்டு இங்கே திரும்பி வந்திருக்கு. இது ஒரு செய்தியான்னு கேட்டால் எனக்கு தெரியல. அந்த பெண் மட்டும் அரக்கோணத்தில் நடந்த இந்த பெண்களை பற்றி, அல்லது இப்போ நடந்துட்டு இருக்கிற பாலியல் தொல்லைகளை பற்றி, அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சாருங்கிற கேள்வியை பற்றி, அதற்கு சட்டசபையில் எனக்கு நூறு சார் தெரியும்னு ஸ்டாலின் ஐயா சொன்னதை பற்றி ஏதாவது பேசியிருந்ததுன்னா நான் பதில் சொல்லலாம். மற்றபடி அது வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்கு, பேசுங்க, நேரம் இல்லைன்னா அதெல்லாம் பாருங்க அப்படின்னு அறிவுறுத்திட்டு முடிஞ்சால் இதெல்லாம் தவிர்த்துருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நிர்மல்குமார்னு ஒருத்தர் BJP யில் இருந்தார். அவர் வந்து அதிமுகவுக்கு போகிறார். போகிறாரா? அவர் போகும்போதே இவங்க கடத்திட்டாங்கங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. இல்லைங்க, அவங்க அப்பா அம்மாலாம் அதிமுகவில் தான் இருந்தவங்க, அதனால போயிட்டார், ரொம்ப சந்தோஷம். இப்போ அவர் அங்கேருந்து என்ன பண்ணார், தாவாக்காக்கு வந்தார். வந்துட்டு என்ன சொல்கிறாரு, BJP யோடையும் அதிமுகவோடையும் கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாரு. இந் இந்த அவருடைய கருத்துக்களை கேட்குறவன் முட்டாள் தானே, அதாவது வேற வேலை இல்லாதவன் தானே. முட்டாளுங்கிற வார்த்தை கூட நான் ஏன் பயன்படுத்தணும்னு நினச்சிருங்க, வேற வேலை இல்லாதவன் தானே இவன் கருத்தெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருப்பான். அந்த மாதிரி இந்த பொண்ணு அடிப்படையிலேயே திமுக ரத்தம். திமுக ரத்தம்னா அது எப்படி இருக்கும்? பிரிவினைவாதம் எல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். அடிப்படையில் பத்துக்கு எட்டு பேர் அப்படி இருப்பாங்க, ரெண்டு பேர் நான் சொல்ல மாட்டேன். அப்போது இவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்கிற அளவுக்கு நாம் வேலை இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறத மட்டும் உங்களுக்கு ரிக்வஸ்ட் சொல்கிறேன்.
அப்போ விஜயோட நிலைப்பாடு எப்படி சார் பாக்குறீங்க? தனித்து போட்டியிடுவதை வரவேற்கிறீங்களா எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, விஜய் தனித்து போட்டிட்டா அது வந்து ஒரே ஒரு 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 ஒன்பது அடி ஆழத்தில் ஒரு குழி, அதில் அவரே போய் உள்ளே உட்காந்துட்டு கமான் எல்லாரும் மண்ணை போடுங்க அப்படின்னு சொல்லணும். அவர் மண்ணை போடுவாங்க, அவர் முடிஞ்சு போயிடுவார். தனித்து நிற்பது தவறு. அவர் ஒன்றா காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் திமுக கிட்ட பேசி அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமுச்சு வைங்க, நாங்கள் மூணு பேர் சேர்ந்து ஒரு போட்டி போடுறோம், நீங்கள் ஒரு பக்கம் போட்டி போடுங்க, நீங்களும் இரநூறுல நின்றுக்கோங்க, நாங்களும் இரநூத்தி முப்பத்தி நாலு. வாழ்க்கையில் காங்கிரஸ் எப்போது எண்பது சீட்டில் நிற்கும் சொல்லுங்கள் தயவு செஞ்சு, ரொம்ப நாள் ஆச்சு. அதே மாதிரி கம்யூனிஸ்ட்டுக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது சீட் நின்றா எவ்வளோ பெரிய விஷயம். நாங்கள் நின்றுக்கிறோம், உங்கள் எதிர்வாக்குகள்லாம் எங்ககிட்ட வந்துடும், அதிமுக பாஜகவுக்கு போகாது, நானும் நீங்களும் டீலிங் பேசிக்கலாம். இது வாய்ப்பு இருக்குது. தனியாக நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நமக்கு நல்லது, எனக்கு நல்லது. காரணம் என்னென்னா, திமுகவில் இருக்கக்கூடிய நாற்பது ப்ளஸ் வயதுள்ள பெண்களுடைய வாக்கெல்லாம் அவர் வாங்கிட்டு போயிடும். ஆதரவு வாக்குகளை வாங்குவது வேற, எதிர் வாக்குகளை வாங்குவது வேற. எதிர் வாக்குகளை வாங்கினாதான் அது ஸ்பிளிட்டு. ஆதரவு வாக்கு வாங்கினீங்கன்னா அது ஸ்பிளிட்டு கிடையாது, டெட்டு. ரொம்ப சௌரியமான விஷயம். ஆனால் அவர் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவருக்கு வயசு இருக்குது, நிறையா சாதிக்க முடியும். பவன் கல்யாண் எப்படி தெளிவாக தன்னுடைய திட்டங்களை வச்சு போகிற, இப்போ முதல்ல அப்படி இல்லை, இப்போ அப்படி வைக்கிறாரோ, சிரஞ்சீவி கிட்டேருந்து பாடம் கற்றுக்கிட்டு எப்படி அவர் பண்ணுறாரோ அந்த விஷயத்தை விஜய் அவர்கள் ப பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அவர் படங்கள் எல்லாமே தெலுங்குல இருக்கிற படத்தை எடுத்து ஓட்டுனது தான், ஓடினதெல்லாம் சொல்கிறேன். ஸோ அதனால் தைரியமாக அந்த மாதிரி பண்ணுறது நல்லதுன்னு நான் சொல்வேன்.
திமுகல இருந்து பதவியெல்லாம் பறிக்கப்பட்ட நிர்வாகியான பொன்முடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து, துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி எல்லாமே பறிக்கப்பட்டுச்சு. இப்போ அவருடைய விழுப்புரம் சொந்த தொகுதியிலே கூட நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய புகைப்படம் இல்லாமல் இருக்கிறது போன்ற செய்திகள்லாம் வருது இல்லை சார்? திமுகவே இதை வந்துட்டு பரப்பிக்கிறதா சார்? அவருக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு.
இல்லை இல்லைங்க, இது இது வந்து அதாவது பன்னிரெண்டு குறுநில மன்னர்களை மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னை ஒருத்தர் தத்து எடுத்துக்கிட்டாரு, அவர் செத்து போயிட்டார். அவர் படத்தை நான் வீட்டில் மாட்டி மாலையெல்லாம் போட்டு வச்சேன்னா எதுக்கு போடுறேன், அவர் சொத்து எனக்கு வரப்போகுதுன்னு இருந்ததுன்னா போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன், இவ்வளவுதான். அவருடைய செகண்ட் ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன்லாம் இன்னும் கட்சியில் ஊடுருவி தான் இருக்காங்க. பொன்முடி ஐயா சொன்னால் தான் அவர் என்ன நம்ம இஸ்லா சகோதரர் மாதிரி ஓட்டு போட்டால் BJP க்கு எதிராக ஓட்டு போட வேண்டும் அப்படின்னு உடனே அந்த இஸ்லா சகோதரர்கள்லாம் மாற்றி ஓட்டு போடுவாங்கங்கிற மாதிரி ஒருத்தரா? அப்படிலாம் கிடையாது. நோட்டு கொடுத்து தான் ஓட்டு வாங்க போகிறாரு. பொன்முடி ஐயா நோட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக இப்போ அவங்க பசங்க நோட்டு கொடுக்க போகிறாங்க. அதனால குறுநில மன்னர்களை மீறி திமுக ஜெயிப்பதற்கு சாத்தியங்களை அது தானே வச்சுக்கிட்ட குழி. அதாவது ஒரே ஆட்களை தொடர்ந்து அந்த அந்த ஏரியாவில் வச்சு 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 அவங்க வந்து வேரூன்றி போய் அழிக்க முடியாத சக்தியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு வந்ததெல்லாம் திமுக தனக்கு, அதாவது கருணாநிதி ஐயா தனக்கு தானே வைத்து கொண்ட த தவறான ஒரு விஷயம். எந்த அரசியல் கட்சியும் அப்படி இருக்காது. ஸோ விழுப்புரத்தை இவரை தாண்டி ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அவர் பசங்க பார்த்துக்க போகிறாங்க. இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தான் போக போகுது, நூறு நூறு கோடியாக. கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அவங்களுக்கு.
இல்லை சார், அவர் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஏழு மண்டல பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டது சார். அதில் கூட பார்த்தீங்கன்னா மூத்த தலைவராக இருக்கக்கூடிய இவருடைய பேர் வந்துட்டு இல்லை இல்லை சார்.
ஐயா உதயநிதிக்கு பிடிக்கல, அவரை ஒதுக்கிட்டாங்க. அவர் என்ன ஒரு முறை அசிங்கமாக பேசினார் இப்போ சமீபத்தில், அதுக்கு நீக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நூறாயிரம் முறை பேசியிருக்காங்க. ஜாமீனில் வந்தார், சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்படி இப்படி கொஞ்சம் பார்த்துட்டு ஜாமீனில் வந்தார். வந்த உடனே அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஸோ பிடிச்சிருந்தா ஒன்று, பிடிக்கலன்னா ஒன்று. குடும்ப கட்சிங்க. மச்சினிச்சியோடைய குழந்தையாக்கு பிடிக்கலன்னா உங்கள் பதவி போயிடும். மச்சினிச்சியோடைய குழந்தையாக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் பதவி கிடைக்கும். இவ்வளவு தானே அரசியல். இதில் என்ன இருக்குது மண்ணாங்கட்டி? குடும்ப அரசியல் தானேங்க.